ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம thread piping வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ நான் எடுத்திருக்க பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேர் பீஸ் தான். நான் ஏன் நேர் பீஸ் எடுக்கிறேன் அப்படின்னா இது ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது என் நேர் பீஸ் வந்து இழுத்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கிராஸாக வராது, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். அதுதான் நேர் பீஸு. நேர் பீஸை வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள் பக்கமாக வர மாதிரி ரெண்டையுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு நேராக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். எதுக்கு அப்படின்னா நம்ம இது வந்து கைக்கு பைப்பிங் கொடுக்குறதுனா நம்ம இந்த மாதிரி நேர் பீஸ் வச்சே கொடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு பீஸ் வந்து வச்சு அதுக்கு கீழே ஒரு பீஸ் வச்சுருக்கேன். ரெண்டு நல்ல பக்கமும் உள் பக்கமாக இருக்க மாதிரி வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுதாங்க நேர் பீஸு. இதுக்கப்புறம் இந்த பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் பீஸு. நம்ம எப்பயுமே கிராஸாக போட்டு கட் பண்ணுவோம்ல கழுத்து பீஸெல்லாம் அடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. பாருங்கள், இது நம்ம இழுத்தோம்னா நல்லா இழுத்து கொடுக்கும், கிராஸாக இழுத்து கொடுக்கும். அப்புறம் நேர் பீஸ் வச்சு நீங்கள் பைப்பிங் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் த்ரெட்டு கிராஸாக இருக்கிற பீஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் த்ரெட்டு டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ பாருங்கள், இதை கிராஸ் பீஸை நான் கார்னர் டு கார்னர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதை நேராக ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அப்படியே வச்சு ஒரு பீஸ் மேலே ஒரு பீஸை. இதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிராஸாக வச்சு அந்த கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு ஜாயின் பண்ணுறோம். இந்த பீஸை இழுத்தோம்னா நல்லா இழுத்து கொடுக்கும் கிராஸ் பீஸு. நேர் பீஸ் வந்து இழுத்து கொடுக்காது, கரெக்டான அளவில் இருக்கும். பாருங்கள், நேர் பீஸுக்கும் கிராஸ் பீஸுக்கும் உள்ள ஸ்டிச்சிங் வேரியேஷன் கூட உங்களுக்கு நல்லா தெரியும். கிராஸாக போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன், அதை நேராக அப்படியே வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம் தனித்தனியாக. நேர் பீஸ் வந்து கையில் பைப்பிங்க்காகவும் கிராஸ் பீஸ் வந்து நெக்கோட அந்த வளைவுகளில் திருப்புறதுக்காகவும் தான் நம்ம வந்து இந்த கிராஸ் பீஸ் வந்து வச்சுக்கிறோம். நேர் பீஸ் போட்டு அந்த வளைவுகள் எல்லாம் கட்டிங் கொடுத்து திருப்பினோம்னா அந்த பெண்டெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு ஷேப் கிடைக்காது. அதனால தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் போட்டுக்கிறோம். அதே சமயம் இதில் குட்டி டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர் பீஸுக்கு நீங்கள் த்ரெட்டு எடுக்கும்போது பீஸோட லென்த்தை விட த்ரெட்டு வந்து ஒரு இன்ச்சுக்குள்ளே மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுங்க. அதுவே அந்த ஒரு இன்ச்சே வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே நூலை தள்ளி வச்சு அதிலேருந்து பீஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். கரெக்டாக த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ரொம்ப பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை நல்லாவே ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இது போல் சிங்கிள் கைடு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு, ரைட் சைடில் ஈஸியாக லெஃப்ட் சைடு ஈஸியான்னு பார்த்துட்டு எந்த சைடு ஈஸியாக இருக்குமோ அந்த சைடு இருக்க கைடை வந்து ரைட்டு லெஃப்ட்டுன்னு இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரெட்டை ஒட்டி பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு த்ரெட்டை வந்து சென்டராக வச்சு ரெண்டு பக்கத்துக்கும் பீஸை வந்து கரெக்டான அளவில் வச்சுட்டு த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா பார்க்க வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் நிறுத்தி நிறுத்தி கரெக்டாக அந்த த்ரெட்டை வந்து அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. நேராக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி விடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர் பீஸ் தைக்கிறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு மட்டும் நீங்கள் த்ரெட்டை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு ஒரு கால் இன்ச்சு முன்னே தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள்.
ஆனால் கிராஸ் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க த்ரெட்டை. ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து இழுக்க இழுக்க பீஸ் வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு குட்டி டிப்பு தான். இப்போ பாருங்கள், நான் வந்து கைக்கு பைப்பிங் தைக்கக்கூடிய அந்த நேர் பீஸை நம்ம வந்து த்ரெட்டை வச்சு ஸ்டிச் பண்ணோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி த்ரெட்டுக்குள்ளேருந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை ரிமூவ் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம ரெடிமேடாக வாங்கக்கூடிய அந்த பைப்பிங் மாதிரியே சூப்பராக ஒரே சேஃபில் த்ரெட்டை வந்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து சேம் கலர் த்ரெட்டு போடுங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரை இன்ச்சு த்ரெட்டை மேல் நோக்கி வச்சுட்டு கிளாத் மேலே த்ரெட்டை வச்சு ஃபஸ்ட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இழுத்தா கூட அந்த த்ரெட்டு வந்து கீழே இறங்கி வராது. இதுவும் பிகினர்ஸ்க்கான ஒரு டிப்ஸு தாங்க. இப்போ கரெக்டாக நான் ஏற்கனவே வச்ச மாதிரி கிளாத் ரெண்டையும் ரெண்டாக மடித்து அதுக்கு சென்டராக த்ரெட்டு வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டாக த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெரியணுன்னு தான் ஆப்போசிட் கலர் த்ரெட்டு போட்டிருக்கேன். நீங்கள் சேம் கலர் த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அது வந்து பார்க்க இன்னும் நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இன்விசிபிளாக தைச்சா கூட அந்த த்ரெட்டு பைப்பிங் வந்து லேசாக வெளியில் தெரிஞ்சால் கூட அந்த த்ரெட்டு வந்து ஆப்போசிட் கலராக இருந்தால் அப்படியே தெரியும். ஸோ அதே கலரில் நீங்கள் வந்து த்ரெட்டு போட்டு கரெக்டாக அந்த சிங்கிள் கைடை ஒட்டி த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். நேர் பீஸுக்கு 1 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஓகே. ஆனால் இது மாதிரி கழுத்து பீஸுக்கெல்லாம் கிராஸ் பீஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே த்ரெட்டை எடுத்துக்கோங்க. பீஸ் வந்து நல்லாவே இழுத்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு லென்த்தும் கூட கரெக்டாக நல்லா நிறையா கிடைக்கும். நீங்கள் ரொம்ப கம்மியாக த்ரெட்டை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதியோட த்ரெட்டு வந்து இல்லாமல் போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம இதுலேயும் அதே போல் நல்லா த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணிட்டோம். பீஸை எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கோம்.